Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே கர்த்தர் நமக்காக ஒரு வார்த்தையிலே கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசித்து நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதம் ஐம்பத்தோராம் அதிகாரம் பத்தாம் வசனம். சங்கீதம் ஐம்பத்தொன்னு பத்து. தேவனே, சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவனே, சுத்த இருதயம் என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். என்னுடைய ஆவியும் என் இருதயத்தையும் நான் உங்ககிட்ட ஒப்பு கொடுக்கிறேன். எனக்கு ஒரு சுத்த இருதயத்தை தாங்க என்று சொல்லி கேட்கிறேன். ஏனென்றால் அவனுடைய வாழ்க்கையிலே இந்த சங்கீதம் எழுதப்பட்ட சூழ்நிலை, அவன் ஆண்டவருக்கு விரோதமான பாவம் செய்தபடியினாலே, அந்த பாவம் ஒரு ராஜாவாய் இருக்கும்போது செய்தபடியினாலே, அவன் ஒரு பாருங்க ஒருவனை கொலை செய்து, அது மாத்திரமல்ல அவனுடைய மனைவி எடுத்துக்கொண்டபடியினாலே, அது ஹெட்டிங்கில் நமக்கு போட்டிருக்கு. அப்போ அந்த அந்த குற்றத்தை அஹ், நாத்தான் என்கிற ஒரு தீர்க்கதரிசி வந்து அவனுக்கு உணர்த்தும் போது அவன் ஆண்டவருக்கென்று தன்னை முழுமை ஒப்பு கொடுத்து பாடின ஒரு சங்கீதம் தான் இந்த சங்கீதம். இந்த சங்கீதத்துல பா வாசிக்கும்போது அவனை கேட்கறது என்னன்னா, சுத்தமான இருதயத்தை எனக்கு இருதயத்தை சிருஷ்டியும் ஆண்டவரே என்று கேட்கிறான். என்னுடைய என் இருதயம் சரியில்லை, என் சிந்தனைகள் சரியில்லை, அதனால தான் நான் இப்படிப்பட்ட பாவங்களை செய்தேன், என்னை மாற்றுங்க ஆண்டவரே என்று சொல்லி மனம் கசந்து அழுது ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்கள் அருமையானவர்களே, ச- தாவீதினுடைய ஜெபம் என்ன ஜெபம் என்று பார்க்கும்போது, என் இருதயம் சரியில்லை, என் இருதயம் தவறான வழி யோசித்து தவறான வழியிலே போய் பாவத்தை செய்தபடியினாலே ஆண்டவரே உமக்கு தூரமாய் நான் போயிட்டேன், இப்பொழுது என்னை பக்கத்துல கொண்டு வாங்க. இந்த காலை ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த தாவீதை போல சொல்லுகிற ஒரு காரியமா இருக்கு. நமக்கு விரோதமான ஒரு சக்தி போராடி கொண்டே இருக்கிறது. நாம் கர்த்தரிடத்தில் சேர விடாதபடி, கர்த்தருக்காக வாழாதபடி, கர்த்தருடைய வேலையை செய்யாதபடி, கர்த்தருக்காக பரிசுத்தமாய் வாழாத வாழ கூடாதபடிக்கு திட்டம் போட்டு பிளான் பண்ணி செய்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த சக்திக்கு மேலான ஒரு தேவ வல்லமை நாம் பெற்றுக்கொள்ளாவிட்டால் நாம் அதை மேற்கொள்ள முடியாது. அதனாலதான் பாருங்க, பாவங்கள் நம்மை சுற்றிலும் இருக்கிறது. அவன் சொல்லும்போது சொல்றான், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தாள், நான் துர்க்குணத்தில் உருவானேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் வாழ்க்கை அப்படித்தான் ஆண்டவர் இருக்கு, அதனால இருதயம் கெட்டு போச்சு. இப்பொழுது எனக்கு ஒரு இருதயத்தை மாற்றி கொடுங்க, ஒரு சுத்தமான இருதயத்தை எனக்கு கொடுங்க, சிருஷ்டி பண்ணுங்க, அப்பொழுது நான் சுத்தமா இருப்பேன், உமக்கு முன்பாக ஒரு சுத்தமான வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்றான். நாட்கள் அருமையானவர்களே, ஒரு மனிதன் கெட்டு போவதற்கும் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு எங்கே மூல ஆதாரம் என்ன? அவனுடைய இருதயம்தான்.
நம்முடைய இருதயம் நித்தமும் பொல்லாது என்று கண்டார் என்று சொல்லி வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஆதியாகம புஸ்தகத்தில் ஜனங்களை கர்த்தர் அழிக்கிறதுக்கு முன்பாக, அந்த பாருங்க, தண்ணியில அழிக்க முன்பாக அவன் இருதய இருதயம் நித்தமும் பொல்லாதா இருந்தது. இந்த இருதயத்தை குறித்து படி அது திருக்குள்ளதா இருக்கிறது, அது மாறுபாடு உள்ளதா இருக்கிறது. அந்த இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் நித்தமும் பொல்லாது என்று கண்டு கர்த்தர் என்ன செய்தார்? அவளை நிக்கிரகம், அவளை நிக்கிரகம் பண்ண சித்தம் கொண்டான்னு சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போ நம்முடைய இருதய காரியங்கள் பொல்லாத இருக்கிறபடினாலே, சிந்தனைகள் வித்தியாசமா இருக்கிறபடினாலே, பாவத்தை தூண்டுகிறபடினாலே, பாவத்தை செய்து கர்த்தரை விட்டு தூரமாய் போகிறோம். அப்படித்தான் இந்த சங்கீதக்காரனாய் தாவீதும் போயிட்டான். ஆனா அவன் ஜெபம் பண்ற ஜெபம் என்ன தெரியுமா? இப்போ தேவனே சுத்த இருதயத்தை எனக்கு தாங்க, ஒரு நல்ல நிலவரமான ஒரு ஆவியை எனக்குள்ளே புதுப்பியும், ஒரு சிருஷ்டியும் என்னை புதுப்பியும் என்று கேட்டான். இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தருக்காக நாம் ஆண்டவருக்குள்ள வரும்போது இந்த மாதிரி ஜெபத்தை கர்த்தர் விரும்புகிறார். நம்மை சுத்தப்படுத்துவது. பாருங்க, வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வந்துட்டாங்கன்னா என்ன செய்வாங்க? கை காலெல்லாம் கழுவிட்டு சுத்தப்படுத்திட்டு வீட்டுக்குள்ள வருவாங்க. அது வெளிப்பிரகாரமான சுத்தம். ஓ பா-, பாருங்க, இந்த சுத்தம் என்ன சுத்தம்? வெளிப்பிரகாரமான ஒரு சுத்தத்தை. ஆனா உட்பிரகாரமான ஒரு சுத்தம், புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையில் காணப்படும், உண்மையில் காணப்படும், நீதியில் காணப்படும். அகந்தூய்மை, இருதயம் தூய்மை இருப்பது எங்கே காணப்படும்? எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா நம்முடைய வார்த்தை, பேச்சு, நடக்கை எல்லாம் காணப்படும். ஆ, புறந்தூய்மை தண்ணியில எடுத்து கழுவிட்டா சரியாயிடும். அப்போ ஆ, இங்க அவன் என்ன தூய்மையை கேட்கிறான்? எனக்கு புறமெல்லாம் தூய்மை தான் இருக்கு, ஆனா அகத்துல இருதயத்துல தூய்மை கெட்டு போயிட்டு ஆண்டவரே எனக்கு ஒரு புது இருதயத்தை கொடுங்க, சிருஷ்டிங்க என்று கேட்கிறான். இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, கர்த்தரை விட்டு நாம் தூரமாய் போயிருந்தோமானால் இந்த காலை வேளையில நீங்க ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். நம்மை சுத்தப்படுத்துவதற்கு ஒரே ரத்தம், இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி என்னை சுத்திகரிக்கும். ஆண்டவர் அவன் அன்னைக்கு பாருங்க, இயேசு ரத்தம் சிந்தப்படல பாருங்க, அன்னைக்கு அந்த காரியம் அவனுக்கு இல்லை. ஆனாலும் கேட்கிறான், அழுது புலம்புகிறான், என்னை உருவாக்கும் ஐயா, என் அக்கிரமத்தை மன்னியும் ஆண்டவரே, என் மீறுதல்களை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்கிறான். கேட்டு ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொண்டு ஒரு பெரிய விடுதலையை அன்றைக்கு அவன் பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் மாறினது போல இன்றைக்கும் காலை வேளையிலே அவர் நம்மை பார்த்து சொல்றாரு, நம்மை பார்த்து பேசி கொண்டிருக்கிற காரியம், ஒரு புதிய இருதயமும் ஒரு புதிய நிலவரமான ஆவியையும் கர்த்தர்கிட்ட நான் கேட்கலாமா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அவர் உங்களை புதுப்பிப்பார், ஒரு புதிய மனுஷனாய் புதிய மனுஷியாய் மாற்றுவார், ஒரு புதிய வாழ்க்கையை கொடுப்பார், ஒரு புதிய சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுப்பார். அது கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது ஒரு புதிய கர்த்தர் கொடுக்கும்போது நாம் மாறுவோம். இந்த காலை வேளையில ஒப்பு கொடுங்க, ஒரு புதிய வாழ்க்கை கர்த்தர் வாழ உங்களை அழைத்திருக்கிறார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன், கர்த்தர் அற்புதம் செய்வாராக. பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே ஒரு புதிய இருதயத்தை எனக்கு தா, சிருஷ்டியும் நிலவரமான ஆவி எனக்கு கொடும் என்று சொல்லி தாவீது கேட்டது போல இன்றைக்கு நாங்களும் கேட்கிறோம். எங்களுக்கு இந்த வசனத்தை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்டதான ஒரு காரியத்தை நீ செய்யும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தையை அனுப்பி ஆசீர்வதிங்க, இந்த வசனத்தை அனுப்பி ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒரு புதிய இருதயத்தை பெற்றுக்கொள்கிற ஒரு நல்ல பிள்ளைகளாய் மாற்றும், ஆசீர்வாதத்தை பெற தகுதியாய் மாற்றும். பாவத்துல இருந்து இருந்து ஆண்டவரே பாவத்திலே ஊழ்ந்து ஆண்டவரே எங்க வாழ்க்கை தூரமாய் இருக்கிறது, மாற்றுங்க. தாவீது போல ஒரு வாழ்க்கை ஆண்டவரே உம்முடைய திரு திரும்ப வந்து செபிக்கிற ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்திருக்க ஸ்தோத்திரம், ஆசீர்வதி. இந்த காலை வேளையிலும் எல்லாருக்கையும் எல்லா குடும்பம் குடும்பமாய் பேர் பேர் தொட்டு ஆசீர்வதிக்க போகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். காலை வேளையில கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனே சுத்த இருதயத்தை தாரும். பாருங்க, சுத்த சிருஷ்டி நிலவரமான ஆவியை என்னுடைய புதுப்பின்னு சொன்ன தாயின் வார்த்தைப்படி ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் தேவன் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, தூயவரே, என் மேய்ப்பரே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, தூயவரே, என் மேய்ப்பரே.